சுட சுட சோத்தில் அப்படியே மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமான மீன் குழம்பு ரெடிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. எங்கள் ஊர் ஸ்பெஷல் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலா மீனுங்க, காலா மீன் வாங்கியிருக்கேன். காலா மீன் வந்து குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், விலையும் காஸ்ட்லியாக இருக்கும். அதை கட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. இதாக இருக்குது பாருங்க, பண்ணா மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதாங்க காலா மீன். இதாக இருக்குது பாருங்க, இதுதான் காலா மீனுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை உப்பு மஞ்சளும் போட்டு கழுவிடலாம். உப்பு மஞ்சளும் போட்டு கழுவுனீங்கன்னா கவுச்சி வாடை இருக்காதுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம சட்டியில் போட்டு நல்லா இந்த மாதிரி உராசிக்கிடணுங்க. உராசிட்டு கழுவுனீங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும் உங்களுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த வயிற்று பக்கத்தில் இருக்க குடலையும் நம்ம எடுத்துடணுங்க. ரத்தம் மாதிரி இருக்குங்க வயிற்று பக்கத்தில். இதை நம்ம க்ளீன் பண்ணாலே போதும். வேறு எல்லாத்தையும் நமக்கு க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிடணுங்க. கொஞ்சம் வயிற்று பக்கத்தில் மட்டும்தான் இருக்கும். இதை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா க்ளீன் ஆயிருங்க. இதை கழுவி எடுத்துக்கலாம். மீனை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க மஞ்சள் போட்டு. இப்போ எந்த கடாயில் நம்ம குழம்பு வைக்க போகிறோமோ அதே கடாயை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கடாயில் தான் வைக்க போகிறேன். இதில் வந்து நம்ம தேவையான பொருளை ஆட் பண்ணிடணுங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், அப்புறமா வரமல்லி தூள் ஒரு 1.5 ஸ்பூன் வரமல்லி போட்டிருக்கேன். வரமல்லி ரொம்ப போட்டிங்கன்னா கடுத்து கிடக்குங்க குழம்பு வந்து டேஸ்ட் இருக்காது. ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ மிளகு சீரகம் எல்லாம் நீங்கள் பொடியாக போடதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையுமே அரைச்சி போட்டிருக்கேங்க. தேங்காய் கூட போட்டு அரைச்சிருக்கேன். நம்ம புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு எடுத்தால் போதும். மாங்காய் போடுறதா இருந்தால் நீங்கள் அதோட கம்மியாக கரைச்சிக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது.
புளிப்பு இருக்கணும் குழம்புல. மீன் குழம்பு வந்து புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் மீடியமாக இருக்கணுங்க. ரொம்ப ஓவராக புளிப்பு இருந்தாலும் பல்லெல்லாம் கூச்சம் கொடுத்துரும். மசாலாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு போட்டுக்கிடலாங்க. குழம்புக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கிடலாம். இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்கிடலாங்க. தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகங்க எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாட்டு ஒன்றுங்க, சின்ன தக்காளினா 2 போட்டுக்கோங்க. இதையும் ஆட் பண்ணியாச்சு. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட் வந்து. 2 பச்சை மிளகாவும் கருவேப்பிலை தழையும் எல்லாம் போட்டு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம மீனை ஆட் பண்ணிடலாங்க. அப்படியே மீனை போட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட் இருக்கும். எங்கள் ஊர்லலாம் நாங்கள் அப்படி தான் வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பூண்டும் சேர்க்க மாட்டோம். இப்போ கொதிக்க விட்டு நம்ம தாளசம் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு அடுப்பில் வச்சுக்கலாம். கொதிக்க விட்டு லாஸ்ட்டில் தாளிக்கணுங்க. தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொதிக்கட்டும். மீன் குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லேசாக கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கணும். கிண்டி கொடுத்தா மீன் உடஞ்சிரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணாலும் உடையாதுங்க. நமக்கு ஆப்பையை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு தடவை லேசாக கிண்டி கொடுக்கணும் அடியில். அப்புறம் அப்படியே விட்டுறணும். கொதிச்சதுக்கப்புறம் தாளித்து விட்டுறணுங்க. இப்போ மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப நல்லாவே கொதிச்சிருச்சு. இறக்கிட்டு இப்போ தாளசம் பண்ணதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நிறைய போட்டு தாளிக்கணுங்க. தாளிச்சிங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகு அரை டீஸ்பூன். சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு 100 கிராம் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் நீள சைஸில். இதை ஆட் பண்ணிடலாம். தாளிசத்தோடு போட்டு வதக்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க குழம்பு வந்து. கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம்.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் வைப்பாங்கங்க. இது எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊரில் தாளிக்கவே மாட்டோம் சொல்ல போனால். இப்போ தான் எல்லோரும் தாளிக்காங்க. நல்லா தாளிக்கவே மாட்டாங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. குழம்புல ஆட் பண்ணிடலாம். சூப்பரான சுவையில் மீன் குழம்பு ரெடிங்க. எம்மி எம்மி மீன் குழம்பு ரெடி. தாளிச்சாச்சுங்க. சூப்பரான தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கையிலே நாக்கிலே வச்சு வருங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு மீன் குழம்பு வச்சாச்சு. நீங்கள் மாங்காய் மட்டும் போட்டு பண்ணுங்கள். ஒரு பீஸ் கூட மீன் கரையில் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க மீன் குழம்பு வந்து. அருமையான சுவையில் மீன் குழம்பு ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாங்க. சுட சுட சோத்தில் ஊற்றி சாப்பிட்டோம்னா அம்புடு ருசியாக இருக்கும். சுட சுட சோத்தில் அப்படியே மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமான மீன் குழம்பு ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. காலா மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட் வந்து. மீனும் நல்லா வெந்துருச்சு. குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டே நம்ம மீனை ஆட் பண்ணோம்னா அந்த மீனோட ஜூஸ் பூரா குழம்புல இறங்கிருங்க. அந்த குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் லாஸ்ட்டில் அப்படியே வச்சிங்கன்னா மீன் கரைஞ்சிரும் அப்படின்ட்டு அந்த குழம்பு வந்து புளி குழம்பு மாதிரி தான் இருக்கும், வெந்தய குழம்பு மாதிரி தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே மீனை ஆட் பண்ணிடுங்க. கொய்யாமல் கரண்டியை விட்டு கிண்டாமல் இருங்கங்க. சூப்பராக கிடைக்கும் குழம்பு வந்து உங்களுக்கு. நான் சொன்னேன்னு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.